அஞ்சு வயசில் வந்து எனக்கு போலியோ அட்டாக் ஆகி வலது கால் வந்து ஊனமாயிருச்சு. இன்னொரு கால் மட்டும்தான், ஒரே கால் மட்டும்தான் சப்போர்ட் ஆன அந்த நிலமையில நான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸு ஸ்கூல் லைஃப்பில் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். ஆனால் எத்தனை கஷ்டம் வந்தாலும் என்னோடய அப்பா வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார். நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா யோகா கிளாஸ் போவேன், பண்ண முடியாது, திரும்பி வந்துடுவேன். செவன்த்தெல்லாம் படிக்கும்போது கராத்தே பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி கராத்தே நம்மளும் எல்லோரும் பண்ணுறாங்களே நம்மளும் போய் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போவேன். ஆனால் பண்ண முடியாது, ரிட்டன் வந்துடுவேன். அப்படி எத்தனையோ முயற்சிகள் எடுத்து எதுலேயுமே என்னால் வந்து வெற்றி பெறவே முடியாது, தோல்வி தான். ஒவ்வொரு விஷயத்துலையும் செய்ய முடியாது, ஃபிசிக்கலாக பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன். ஆனால் அந்த சமயத்தில் என்னோட ஒரு ஆசிரியை தான் எனக்கு பயங்கர மோட்டிவேஷனாக இருந்தாங்க. பேச்சு திறமையை வளர்த்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அதுக்காக என்னையே ஸ்கிரிப்ட் எழுதுன்னு சொன்னாங்க. சுயமாக நீயே யோசி, வரதை எழுதுன்னு சொன்னாங்க. நான் எழுதுனேன், நல்லா பேசினேன். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஸ்டேட் லெவல்லன்னு போய் என்னோடய பேச்சு திறமையை நான் ரொம்ப வளர்த்துக்கிட்டு நிறைய ப்ரைஸஸ் நான் வின் பண்ணேன். அப்போ தான் புரிஞ்சுது எனக்கு, லைஃப்பில் வந்து எல்லாருனாலையும் எல்லாமே முடியாமல் போகாது, ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும் அப்படின்றது புரிஞ்சுது எனக்கு. அந்த இடத்துல எனக்கு பயங்கர மோட்டிவேஷனாக இருந்தது என்னோடய ஆசிரியை தான். இருந்தாலும் பயங்கர வறுமை. அடுத்தது டிகிரி இன்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணேன். இருந்தாலுமே பயங்கர வறுமை. அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சார். அப்புறம் இன்ஜினியரிங் முடித்ததுக்கப்புறம் நான் கல்லூரி பேராசிரியையாக சேர்ந்தேன். ஒரு தனியார் நிறுவனத்தில் போய் நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது கூட என்னோடய இன்டர்வியூ பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு. ஆனால் ஒரே நிமிஷத்தில் என்னென்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ரெக்ரூட் உங்களை ரெக்ரூட் பண்ணிட்டோம், ஆனாலுமே எங்களுக்கு ஒரு சின்ன தயக்கம், ஒரு டூ ஹவர்ஸ் கிளாஸ் கண்டினியூஸாக கொடுத்தா உங்களால் நின்று எடுக்க முடியாதுல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. என் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் என்னோடய திறமை மேலே எனக்கு பயங்கரமான நம்பிக்கை இருந்தது. நான் அந்த காலேஜை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடத்துல போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, உங்கள் திறமை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களால் பண்ண முடியும்னு சொல்லி சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த காலேஜில் லெவன் இயர்ஸாக நான் கல்லூரியில் வந்து பேராசிரியையாகவும் அதே சமயத்தில் துறை தலைவியாகவும் கூட நான் பொறுப்பெடுத்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்களோட லைஃபுக்கு வந்து லைஃப் சேஞ்சிங் நிறைய விஷயங்கள் வந்து நான் கொண்டு வந்தேன். திரும்பவும் எனக்கு ஒரு சோதனை என்னென்னா, நல்லா இருக்கிற அந்த லெஃப்ட் லெக்கில் வந்து திரும்பவும் எனக்கு ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லிட்டு முடக்குவாதம் வர ஆரம்பிச்சிருச்சு. நின்று கிளாஸ் எடுக்க முடியலை. ஸோ தொடர்ந்து என்னால் வந்து பேராசிரியை அப்படிங்கிற அந்த ஒரு பணியை வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. ரொம்ப பிடிச்ச ஜாபு, என்னால் வந்து அந்த ஜாபை விட்டு வெளியே வரவும் முடியல. சேம் டைம் என்னால் அந்த ஜாபை பண்ணவும் முடியலை. அதுக்கப்புறம் வெளியே வந்தேன். ஒரு வருஷ காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, முடங்கி தான் கிடந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து உட்காந்து பண்ணுற ஃப்ரீலான்ஸ் ஜாப்ஸ் நிறைய எடுக்க ஆரம்பித்தேன். கிளாஸஸ் வந்து ஆன்லைனில் எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா நான் ஆரம்பித்த எல்லா ஜாப்ஸுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி இப்போ ஒரு கம்பெனியவே ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு டீமை வச்சு நடத்துகிற அளவுக்கு நான் வளர்ந்து வந்திருக்கிறேன்னா அது என்னோடய தன்னம்பிக்கை தான் காரணம். இப்போ அறம் விருதுகள் அவங்க வந்து என்னோடய ஸ்பீச்சஸ் பார்த்துட்டு என்னை வந்து நாமினேட் பண்ணாங்க. அவங்க ஒரு differentlyabled இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காங்க, படிச்சிருக்கிறாங்க, சமுதாயத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா நாம் அவங்கள என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி என்னை நாமினேட் பண்ணி எனக்கு பெண் சாதனையாளர் அப்படின்ற ஒரு விருதை கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து நான் அறம் ஃபவுண்டேஷனுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்து எனக்கு ரொம்ப தாக்கல் தாக்கம் அதிகமாகி ஆறு மாதம் நான் வந்து பெட் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு நான் வந்துட்டேன். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்தே இருக்கிற அந்த நிலமை, என்னால் எதுவுமே செய்ய முடியல. சுயமாக எல்லாமே செய்யணுன்ற எனக்கு எல்லாமே சப்போர்ட் வேணுங்கிற நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். அந்த மாதிரி டைமில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு புக் எழுத ஆரம்பித்தேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி தியரி ஆஃப் கம்ப்யூட்டேஷன் அப்படின்ற ஒரு புக்கை நான் எழுத ஆரம்பித்தேன். அந்த புக்கை எழுத ஆரம்பித்த போது பார்த்திங்கன்னா சரியான வலி, அதாவது உடல் ஒத்துழைப்பு எனக்கு இல்லை, பயங்கரமான கால் வலி, நகரக்கூட முடியாத நிலமை, ஒரு மற்ற ஒரு இடத்துக்கு எந்திரிச்சு போகணுன்னா கூட எனக்கு சப்போர்ட் வேணும், அந்த மாதிரி நிலமை. ஆனாலும் பல்ல கடிச்சு நான் வந்து என்னோட எப்படியாவது நம்ம வந்து இந்த நிலமையிலிருந்து வெளியே வரணும்னா ஏதாவது ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணேன். அப்போ தான் அந்த புக்கை எழுதி சக்ஸஸ்ஃபுல்லாக நான் பப்ளிஷும் பண்ணேன். இளைய தலைமுறை தான் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்மளோட மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ் தேவை, அவங்களுக்கு சில மாற்றங்கள் நம்ம கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி இப்போ நான் வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சிலராக வந்து ஒரு சர்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு மோட்டிவேஷ்னல் டாக்ஸ் வந்து ஃபார்முலா கொடுக்கணுன்ற ஒரு டிசைட் பண்ணியிருக்கிறேன். நம்ம பேசுகிற வார்த்தைகள்னால அவங்களோட வாழ்க்கை மாறி இருக்குது அப்படிங்கிறத நம்மகிட்ட சொல்லும்போது தான் ஓகே, நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பேசுகிற அந்த வார்த்தைகள் அவங்களோட வாழ்க்கையே மாற்றும் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் என்னோடய மோட்டிவேஷ்னல் டாக் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். அந்த ஹார்ட் ஒர்க்கு, படிப்பு கொடுத்த ஒரு பரிசு நமக்கு என்ன அப்படின்னா இப்போ ஒரு மந்த்லி வந்து ஒரு ஒன் லேக் அப்படிங்கிற அளவுக்கு ஏர்ன் பண்ணுற அளவுக்கு வந்து என்னோடய நிலமை வளர்ந்துருக்கு. அதுக்கு முழு முயற் முதுக்க முதற்காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட படிப்பு தான். ஒவ்வொருத்தருக்குமே படிப்பு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குங்க. அது என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு ஒன்று இருக்குது அப்படின்றது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா டிசபிலிட்டி அவேர்னஸ் பற்றி ஒரு புக் எழுதணும் அப்படின்றது தான் என்னோட ரொம்ப பெரிய ஆசை. டெக்னிக்கலாக நான் எழுதின புக்குக்கு நல்ல வரவேற்பு இருந்தாலுமே டிசபிலிட்டி எஜுகேஷன் வந்து நம்ம மக்களிடையே வந்து நிறையா பரவணும் அப்படின்றது என்னோடய ஆசை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆஸ் அ டிசேபிள்டாக, நான் டிசேபிள்னு சொல்கிறத விட டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னு எப்போவுமே நான் வந்து அட்ரஸ் பண்ணிக்குவேன். ஆஸ் அ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக சின்ன வயசுலேருந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். அதாவது நம்ம எந்த விஷயத்தை பண்ணாலும் உன்னால் முடியாது அப்படின்ற வார்த்தை தான் முதல் எல்லார்கிட்டேருந்து வரும். நாங்கள் மக்கள்கிட்டேருந்து எதிர்பார்க்குற ஆதரவுகள் என்ன, என்ன மாதிரியான என்கரேஜ்மெண்ட்ஸ் அவங்கக்கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் எழுதணுன்றது என்னோட மிகப்பெரிய ஆசை. இப்போ பொது இடத்துல பார்த்திங்கன்னா கோயில் மாதிரி நிறைய இடத்துல எங்களை மாதிரி ஆட்கள் போகும்போது நிறைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். எங்களால் ரொம்ப நேரம் நின்று கோயிலில் நின்று சாமி தரிசனம் பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் வந்து தனி வழியில் போகிறதுக்கு வந்து நாங்கள் பர்மிஷன் பர்மிஷன் இல்லை, ஆக்சுவலாக எங்களுக்கான அது ஃபெசிலிட்டி அது. ஆனால் அதை கொடுக்கறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய போராட்டம் நாங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது கீழே போய் ஆஃபீஸில் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தீங்களா, ஆஃபீஸில் போய் பெர்மிஷன் கீழே நடந்து போகிற எனக்கு கோயிலுக்கு நடந்து போக முடியாதா? அப்போது நான் வந்து என்னென்னு கேட்குறேன்னா எனக்கு தனி வழியில் போகிறதுக்கான அந்த வாய்ப்பை ஈஸியாக கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். அது நிறைய இடத்துல நடக்கிறதில்ல. நிறைய கோயில்கள் அதை பரிசீலனை பண்ணுறாங்க, ஆனால் நிறைய கோயில்களில் ப பண்ணுறதில்ல.